ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் குறிப்பாக கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ஏழேழு ஜென்மத்தினுடைய பாவங்கள் தீரக்கூடிய நேரங்கள். ஸோ பாவங்கள் தீர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளானது கிடைக்க இருக்குங்க. இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும், மேலும் வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களினுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் தாங்க நடக்க போகுது. அதுவும் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் மிதுனத்திலும் கடக ராசியிலும் செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சியாக போகிறாங்க. அதே போல தான் ஜூன் 15 வந்து சூரிய பகவான் பயிற்சி இருக்குது. இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் ஜூன் 15க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு வந்து போக போகிறாங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாங்க. ஸோ இப்படி இந்த மாதிரி கிரக பயிற்சிகளானது ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளில் கிரக சேர்க்கைகளாலையும் நிறைய வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இப்போ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா கண்டக சனியாக வந்து இருந்துட்டு இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும், கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு பாதிப்புகள் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உறவுகள் மற்றும் வேலை இதுலேயும் வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. ஏன்னா இது எல்லாமே ரொம்பவே முக்கியமானது. வாழ்க்கையில் நம்ம ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முதல்ல நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல வேலை இருக்கணும், நம்மளுடைய குடும்பம் சிறப்பாக இருக்கணும். ஸோ இது மூணும் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாதுங்க. அதே போல் தான் கன்னிராசினியர்களுக்கு இந்த டைமில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்பி நீங்கள் கொடுக்காதீங்க. மற்றவங்களை நம்பி அவங்க செய்வாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் வேறு ஒன்றுமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்தை செய்யறதுக்கு நீங்களே வந்து முயற்சி செய்யுங்க. தெரியல அப்படின்னா கூட நீங்கள் தான் செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வருது அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டாவது செய்யுங்க. மற்றவங்களுடைய உதவிகளை வேணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாமே தவிர முழுக்க முழுக்க அவங்க செய்வாங்க, அவங்கள்ட்ட நான் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாதீங்க. யாரையும் வந்து செய்யாதீங்க. குறிப்பாக கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப பண விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா 4 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய விஷயம் நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் வந்து கடந்து வரத்துக்கு வந்து பழகணும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும். ஸோ அது இல்லாமல் பண விஷயம் அப்படிங்கும் போது யாராக இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக இருந்துக்கணும், கரெக்டாக இருந்துக்கணும். அதுதான் நல்லது. கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அப்படி தான் இருக்கணும் கூட.
எந்த ஒரு திட்டமாக இருந்தாலுமே சரிங்க, எந்த ஒரு திட்டத்தில் நீங்கள் சேர்றதா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் என்ன, அதெல்லாம் எப்படி இருக்கும், அதை செய்தால் நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அடுத்து நடக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. விதிமுறைகளை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அதனால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ மேலும் இந்த டைமில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நல்லா வந்து வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். கண்டகசனி காலகட்டம். ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு அப்படின்றது இருக்கும். மருத்துவத்துக்காக அடிக்கடி செலவு பண்ண மாதிரி தான் இருக்கும். அதனால் உணவு விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. சரியான உணவுகளை எடுத்துக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்திலையும் தவறான புரிதல்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தவறான புரிதல் அப்படின்றது ஏற்படுது அப்படின்னா கட்டாயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளோட நிறைய சண்டைகள் வரும், மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதுவும் ஒரே வீட்டில் ஒட்டுமொத்தமாக கூட்டு குடும்பமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல மனஸ்தாபம் அப்படின்றது வந்துடுச்சு அப்படின்னா பிரச்சனைகள் வந்து பல வந்து வர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவுகள், பிரிவு, இது எல்லாத்தையுமே நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். ஸோ அதனால் தவறான புரிதலை வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க அதை வந்து சரி செய்வாங்க. அவங்கள்ட்ட வந்து சொல்லுங்கள். அவங்க மூலியமாக அவங்களுடைய அனுபவங்களை நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலலாம் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும், கன்னிராசினியர்கள் பெரிய அளவில் பாதிப்புகளை எதையும் பார்க்க தேவையில்லை. அதே போல் தான் இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியும் உங்களுக்கு சூழ்நிலைகள் எல்லாமே வந்து சாதகமாக மாறப்போகுதுங்க. எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக வந்து தலைகீழாக மாறப்போகுது. வீட்லேயும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவு இருக்குது. அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு வேலையெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒருவேளை வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க கூட வேலைக்காக புதுமையாக முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னா இந்த டைமில் வந்து எடுங்க. உங்களுக்கு வேலையிலையும் நல்ல பலன் கிடைக்கும். கட்டாயமாக வேலை விஷயம்லாம் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. ஆனால் அதே ஜூன் மாதத்தினுடைய இறுதி போகும் பொழுது வேலை சம்பந்தமாக நீங்கள் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அதை எடுத்து செய்யுங்க. அது ஒருவேளை வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த டைமில் கட்டாயமாக கூடுதலான வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் சிறப்பான மாற்றங்களை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக காதல் உறவுகள் பார்த்திங்கன்னா வலுவடைய ஆரம்பிக்க போகுதுங்க. காதல் வாழ்க்கையில் காதலர்களுக்கிடையே முக்கியமாக தேவைப்படக்கூடிய அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களாம் இன்னுமே வந்து நம்பிக்கையோடு இருப்பீங்க. நல்ல உங்களுடைய அந்யோன்யம் பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் உங்களுக்கு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியானது காத்துட்ருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோட உங்களுடைய நேரத்தையும் பொழுதையும் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக செலவீடு செய்வீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் இது வரைக்கும் கிடைக்காம நீங்கள் ஏங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட இனி கட்டாயமாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க.
ஆனால் உங்கள் வீட்டில் வயசானவங்களாம் இருக்காங்க யாராவது அப்படின்னா கட்டாயமாக அவங்களுடைய உடல்நிலையை நீங்கள் சரிவர வந்து பராமரிக்காமல் விட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக மிகப்பெரிய கவலைக்குள்ளாயிடும். ஸோ பாதிப்புகள் அதிகமாகவே இருக்குது. கன்னிராசி நேயர்களே ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. கட்டாயமாக வீட்டில் பெரியவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள முழுக்க முழுக்க நீங்கள் வந்து கண் பார்வையிலே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா விபரீதமான விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த டைமில் உங்களுக்கு பெரிய அளவில் மன பாதிப்புகளானது ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம நம்ம செய்யும் பொழுது அதை திருத்தமாக செஞ்சுட்டோம், நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய பாதிப்புகளுடைய அளவை வந்து நம்மளால் கட்டாயமாக வந்து குறைக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துலலாம் இந்த டைமில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மற்றபடி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்குது. ஸோ பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் இருக்காது. லாபங்களும் வந்து உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த லாபத்தை நீங்கள் சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடு, வாகனம், மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதற்குரிய முயற்சிகளை வந்து எடுங்க. இந்த முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கவலைப்படாமல் தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை எடுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போ வந்து இருக்க போகுது. ஸோ குடும்பத்தில் மகிழ்ச்சி, மன நிம்மதி எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது. அதனால் பெருசாக நீங்கள் வந்து பாதிப்புகளை எதுவும் பார்க்க மாட்டீங்க. அதே போல் குடும்ப உறவினர்களையும் உறுப்பினர்களையும் நீங்கள் நிச்சயமாக வந்து அனுசரித்து போகணும். இது மாதிரி நீங்கள் செய்யலை அப்படின்னா உங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுடும். மேலும் பார்த்தீங்கன்னா வேலைகள் எவ்வளவு இருந்தாலுமே கூட அந்த வேலைகளை முடிக்கிறது இல்லை. அந்த வேலையை வந்து முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கணும்னா எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் மகிழ்ச்சியான நிறைய பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக தாங்க நடக்க இருக்குது. இருந்தாலுமே கூட உங்களுடைய பாவங்கள் தீர தீர உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். ஸோ கண்டக சனி காலகட்டம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக தான் இருக்கும். சனி பகவானை எப்போதுமே வந்து பார்த்து பயப்படாதீங்க. அவர் கர்மக்காரகன். நம்ம செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மட்டும்தான் நமக்கு பலன்களை கொடுப்பார். அவருடைய காலகட்டங்கள் வரும் பொழுது அதற்குரிய பலன்களை நிச்சயமாக வந்து அடைவாங்க. அதனால தான் எப்போதுமே பெருசாக எந்த ஒரு பிரச்சனையிலையும் வந்து பெரிய அளவில் வந்து ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அவங்கவுங்க அவங்களுடைய காலகட்டங்கள் அதற்குரிய தண்டனைகளை, சரியான தண்டனைகளை அனுபவிப்பாங்க அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாத, மாற்ற முடியாத ஒரு உண்மை. அதனால் பெருசாக நீங்கள் எதுக்கும் அதுக்காக பிரச்சனை பண்ணிக்கிறதோ, மனஸ்தாபங்களை உருவாக்கிக்கிறதோ, நீங்கள்லாம் உடலை வருத்திக்கிறதோ அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. யார் யார் என்னென்ன பாவங்கள் செய்கிறாங்களோ அதற்குரிய பலன்களை இறைவன் கண்டிப்பாக வந்து கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய வேலைகளை வந்து செய்யுங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்க அப்படின்னா பெருசாக பாதிப்புகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காதுங்க.
இந்த டைமில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதனால் கவலைப்படாமல் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இருந்தாலுமே கூட நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் தொடர்ந்து வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. மேலும் சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி நீங்கள் அவரை வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது அவருடைய தாக்கங்கள் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ சனீஸ்வர பகவானுடைய அருளாசியோட உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் வந்து சிறப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. மேலும் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். சனி பகவானுடைய ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கர்மாக்கள் கண்டிப்பாக வந்து அழிக்கப்படுங்க. இப்படி கர்மாக்கள் அழிக்கப்படும் பொழுது உங்களுடைய பாவங்களும் வந்து தீர்ந்துட்டே வரும். பாவங்கள் தீர்ந்து புண்ணியங்கள் சேர்வதற்கு நிச்சயமாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு வழி. எளிமையான வழிபாட்டு முறையும் கூட கட்டாயமாக செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் கன்னிராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி.